This video sponsor by buymote. இந்த ஆப் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா வித ப்ராடக்ட்ஸ், க்ரோசரி ஐட்டம்ஸ் உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்கும். இதில் நிறைய ஆஃபர்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். ஆண் குழந்தை பெற்றெடுத்த பள்ளி மாணவி போக்சோவில் கைதான வேதியியல் ஆசிரியர் கடலூரில் ஷாக். கடலூரில் பள்ளி மாணவிக்கு ஆண் குழந்தை பிறந்த வழக்கில் அரசு பள்ளி ஆசிரியர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். பள்ளியில் பாடம் நடத்தி கொண்டு இருந்தபோதே ஆசிரியரை போலீசார் கைது செய்து அழைத்து சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சமீப காலமாக பாலியல் அத்துமீறல் சம்பவங்கள் அதிகம் அரங்கேறி வருகின்றன. அதிலும் குறிப்பாக பள்ளி மாணவிகள் பாலியல் தொல்லையால் பாதிக்கப்படுவது, பள்ளி மாணவிகளுக்கு ஆசிரியர்களே பாலியல் வன்கொடுமை செய்யும் சம்பவங்களும் அரங்கேறி அதிர்ச்சி அளித்துள்ளன. இந்த நிலையில் கடலூரில் இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. கடலூரில் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவிக்கு ஆசிரியர் ஒருவரே பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. இதில் மாணவி கர்ப்பமாகி ஆண் குழந்தையையும் பெற்றெடுத்துள்ளார். இது தொடர்பான புகாரின் பேரில் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து ஆசிரியரை கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அடுத்த மாம்பாக்கம் அருகே அரசு பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் வேதியியல் ஆசிரியராக மலர்ச்செல்வன் என்பவர் வேலை பார்த்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி குழந்தைகள் உள்ளனர். கடந்த ஆண்டு இவரது வகுப்பில் பன்னிரண்டாம் வகுப்பு படித்த மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். தற்போது அந்த மாணவி சென்னையில் உள்ள ஓர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாணவிக்கு வயிற்றில் வலி ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மாணவி சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றிருக்கிறார். அப்போது மாணவிக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இதனால் மாணவியின் உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது பற்றி மாணவியிடம் விசாரித்த போதுதான் பள்ளியில் வேதியியல் ஆசிரியர் பாலியல் வன்கொடுமை செய்ததை தெரிவித்துள்ளார். இதையடுத்து பள்ளி மாணவர்களை உறவினர்கள் போலீசார் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதன் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் வழக்கு பதிவு செய்து இந்த நிலையில் இன்று பள்ளி வகுப்பறையில் பாடம் எடுத்துக் கொண்டிருந்த ஆசிரியரை போலீசார் கைது செய்தனர். பள்ளி வகுப்பறைக்குள் புகுந்து வந்த போலீசார் அவரை கைது செய்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. விசாரணையில் பள்ளி மாணவியை ஆய்வுக்கூடத்தில் வைத்து பல முறை மிரட்டி பலாத்காரம் செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்தை வெளியில் சொல்லக்கூடாது என்றும் மீறி சொன்னால் செய்முறை தேர்வில் மதிப்பெண்ணை குறைத்து விடுவதாக மிரட்டி பலாத்காரம் செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. இதே போன்று வேறு மாணவிகள் யாருக்கும் இவர் பாலியல் தொல்லை கொடுத்தாரா, வேறு எந்த மாணவியும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்றும் விசாரணை நடந்து வருகின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.